ஃபாரஸ்ட்ல காலை நேரம் ரொம்ப அழகா இருந்தது. ரூபி என்ற சின்ன பன்னி எப்பவும் சந்தோஷமா இருப்பாங்க. அவளுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்குன்னு அவ நினைச்சிட்டா. பட் உண்மையில யார் க்ளோஸ்னு அவளுக்கு தெரியல. ஒரு நாள் ரூபி ஒரு பெரிய நியூஸ் அனௌன்ஸ் பண்ணா. நான் நாளைக்கு கிரேட் ஃபாரஸ்ட் ரேஸ்ல பார்ட்டிசிபேட் பண்றேன். நீங்க எல்லாரும் எனக்கு சியர் பண்ண போறீங்கன்னு நம்புறேன். அனிமல்ஸ் எல்லாரும் கை தட்டி சப்போர்ட் பண்ணாங்க. அந்த மோமெண்ட்ல ரூபி ரொம்ப லவ்டா ஃபீல் பண்ணா. நெக்ஸ்ட் டே ரேஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரூபி ஃபுல் எனர்ஜியோட ஹாப் பண்ணி ரன் பண்ணினா. அக்கம் பக்கம் பார்த்தா சியர் பண்ண ப்ராமிஸ் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் யாருமே வரல. சடனா ரூபி ஒரு ஸ்டோன்ல ஸ்லிப் ஆகி விழுந்துட்டா. அவளுக்கு லெக்ல அடிபட்டுடுச்சு. முன்னாடி போவ அனிமல்ஸ் எல்லாரும் ரன் பண்ணிட்டே போயிட்டாங்க. யாரும் ஸ்டாப் பண்ணல. அதுதான் ரூபி ஃபர்ஸ்ட் டைம் நான் தனியா இருக்கேன்னு ஃபீல் பண்ண மோமெண்ட். ரூபி யாரும் கேர் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சா. அப்பவே ஒரு சின்ன ஸ்குவிரல் மிக்கோ அவள்கிட்ட ஓடி வந்தான். அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி பேசுவது இல்ல. ஆனா மிக்கோ அவளுக்கு பேண்டேஜ் போட்டு காமா சொன்னா, நீ விழுந்தத பார்த்தேன், நான் உன்னை லீவ் பண்ண முடியாது. அந்த சின்ன கைண்ட்னஸ் ரூபி ஹார்ட்ட மெல்ட் பண்ணிடுச்சு. ரூபிக்கு ஒரு முக்கியமான உண்மை புரிஞ்சிடுச்சு. ஃப்ரெண்ட்ஷிப்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறது இல்ல, கஷ்டம் நேரத்துல நம்ம பக்கத்துல நிக்கிற ஒருத்தன் தான் ரியல் ஃப்ரெண்ட். ரேஸ் முடிஞ்சதும் அனிமல்ஸ் எல்லாரும் வின்னரா கங்க்ராச்சுலேட் பண்ணாங்க. ரூபி எப்படி இருக்கான்னு யாருமே கேட்கல. ஆனா மிக்கோ மட்டும் என்டையர் டைம் அவள் கூட தான் இருந்தான். அப்போதான் ரூபிக்கு புரிஞ்சிடுச்சு அவளோட ட்ரூ ஃப்ரெண்ட் யாருன்னு. வீட்டுக்கு போகும்போது ரூபி சந்தோஷமா சொன்னா, நீ ஹெல்ப் பண்ண வேண்டியது இல்ல, பட் ஸ்டில் பண்ணினா, thanks. மிக்கோ சிரித்து அக்செப்ட் பண்ணா. அந்த நாள் முதல் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் ரேஸும் கேமும் விட ரொம்ப பெருசான பாண்ட் ஆயிடுச்சு. Moral of the story: old forest ஆனாலும் மாடர்ன் வேர்ல்ட் ஆனாலும் ஃப்ரெண்ட்ஷிப்போட மீனிங் ஒருபோதும் மாறாது.
இந்த ஸ்டோரிய பார்த்ததுக்கு நன்றி. இன்னைக்கு ரூபியோட லைஃப்ல ஒரு சின்ன கைண்ட்னஸ் மொமெண்ட் எப்படி அவளோட வேர்ல்டையே மாத்திடுச்சுன்னு பார்த்தோம். ப்ராமிசஸ் நிறைய இருக்கும், ஆனா ரியல் ஃப்ரெண்ட்ஷிப்பை ப்ரூவ் பண்ணது ஆக்ஷன்ஸ் தான். எல்லாரும் விட்டு போன நேரத்துல உங்க பக்கத்துல நிக்கிற ஒருத்தன் அவன்தான் உண்மையான ஃப்ரெண்ட். இந்த ஸ்டோரி உங்க ஹார்ட்டை டச் பண்ணியிருந்தா please like, share and subscribe பண்ண மறக்காதீங்க. இன்னும் நிறைய மீனிங்ஃபுல் ஸ்டோரிஸ் வருது. Till then, take care, stay kind and value the real friends in your life.